தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாஜக பெயரை சொல்லி பூச்சாண்டி காட்டும் திமுக என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியின் பெயரை சொல்லி பூச்சாண்டி காட்டும் திமுக என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒரு கட்சி இல்லை என்று சொன்னால் திமுக தமிழ்நாட்டில் காணாம போயிருக்கும். அதான் உண்மை. பாரதிய ஜனதா கட்சிங்கிற ஒரு கட்சி இருக்கிறனால தான் அந்த கட்சி பேரை சொல்லி பேய் ஓட்டுற மாதிரி திமுக இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்கு. தமிழ்நாட்டுக்குள் பாரதிய ஜனதா கட்சி உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்தால் தமிழ்நாட்டுக்கு ஆபத்து, மனித குலத்துக்கு ஆபத்து, சிறுபான்மையினர்களுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி இந்த திமுக பூச்சாண்டி காட்டுது. அதான் உண்மை. பாஜக யோக்கியமான கட்சியா யோக்கியம் இல்லாத கட்சியா அப்படிங்கிறது மக்கள் முடிவு பண்ணுவாங்க. அது ஒரு மதவாத கட்சி, எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா அது ஒரு மதவாத கட்சி, தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா மதவாதம் தூக்கிரும், தமிழ்நாடு நாசமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த 4.5 ஆண்டு காலமா ஆட்சியில உட்கார்ந்துட்டு நீங்களே தமிழ்நாட்டை நாசமாக்கிட்டீங்களாடா. அதான உண்மை. பாஜகவை உள்ள விட்டால் தமிழ்நாடு நாசமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு 4.5 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டுல ஆட்சியில உட்கார்ந்துக்கிட்டு இந்த திமுக தமிழ்நாட்டை நாசமாக்கிருச்சு. அதான் உண்மை. இங்க 4.5 ஆண்டு காலமாக அதுல இந்த திருமாவளவன் சொல்றாரு, பாஜக மனித குலத்துக்கு எதிரி. ஏ போப்பா, நீங்க பெரிய யோக்கியம். உங்க கட்சிக்காரவங்க என்ன வேலை பார்க்கறாங்கன்னு தெரியும். கஞ்சா விற்கிறது, கள்ளச்சாராயம் விற்கிறது, கட்ட பஞ்சாயத்து பண்றது, கள்ள நோட்டு அடிக்கிறது, வழிப்பறி பண்றது, இதுதான் உங்க கட்சிக்காரவங்க. நீங்க தமிழ்நாட்டுல உங்களை வளர விட்டாதான் தமிழ்நாடு நாசமாயிரும். விடுதலை சிறுத்தை கட்சியை தமிழ்நாட்டுல வளர விட்டா தான் தமிழ்நாடு நாசமாயிரும். திமுக என்பது திருடர் முன்னேற்ற கழகம், அதுதான் உண்மை. திமுக கடந்த 4.5 ஆண்டு காலமாக உங்களை நம்பி ஆட்சி கட்டில அமர வச்சாங்கல்ல, இந்த மக்களுக்கு நீ என்ன செஞ்ச முதல்ல அதை சொல்லு. என்ன யோக்கியத்தனமா நடந்துகிட்ட அதை சொல்லு. இந்த கடந்த 4.5 ஆண்டு காலமாக ஒரு திமுக கவுன்சிலர் 50 கோடி ரூபாய் சொத்து சேர்த்திருக்காப்ல, திமுக சட்டமன்ற உறுப்பினர் 100 கோடி ரூபாய் சொத்து சேர்த்திருக்காப்ல, திமுக எம்பி 500 கோடி ரூபாய் சொத்து சேர்த்திருக்காப்ல, திமுக அமைச்சர் ஒவ்வொரு அமைச்சரும் 1 லட்சம் கோடி ரூபாய் சொத்து சேர்த்திருக்காங்க. இந்த காசெல்லாம் எங்க வந்துச்சு? தமிழ்நாட்டு கஜானாவை காலி பண்ணிட்டீங்க, அதான் உண்மை. உலக வங்கியில கடன் வாங்கி 100 ரூபா திட்டம் போட்டீங்கன்னா 30 ரூபா தான் மக்களுக்கு போய் சேருது. 70 ரூபா வந்து இந்த திமுக கவுன்சிலரு, திமுக சட்டமன்ற உறுப்பினர், திமுக பாராளுமன்ற உறுப்பினர், திமுக அமைச்சர்கள், கருணாநிதி குடும்பம், திமுக பொறுப்பாளர்கள் இவங்க கொள்ளையடிச்சுட்டு போறாங்க. இந்த பணத்தை கையகப்படுத்திட்டு போறாங்க. அதுதான் உண்மை. தமிழ்நாட்டில் நாசமாயிட்டாங்க. இளைஞர்களுக்காகவோ மகளிருக்காகவோ மாணவர்களுக்காகவோ தொழிலாளர்களுக்காகவோ ஆசிரியர்களுக்காகவோ அரசு ஊழியர்களுக்காகவோ எந்த ஒரு திட்டமும் இந்த 4.5 ஆண்டு காலமாக திமுக ஆட்சியில கிடையாது. தமிழ்நாட்டுல இவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி, ஒரு மோசமான முதல்வரை தமிழ்நாட்டு மக்கள் இப்பதான் பார்த்திருக்காங்க. ஒரு பொம்மை முதல்வர் காலையில எந்திரிக்கிறதே 11 மணிக்கு தான் எந்திரிக்கிறாரா? அப்ப எப்படி இருக்கும் தமிழ்நாடு வழங்கும்? ஒரு தமிழ்நாடு முதலமைச்சர் முதுகெலும்பு இல்லாத ஒரு முதலமைச்சரா இருக்காப்புல, அதுதான் உண்மை. தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலும் சட்டம் சந்தி சிரிச்சு கிடக்குது. பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்படுறாங்க. ஆனா இதெல்லாம் விட்டுவிட்டு தமிழ்நாட்டுல இந்த பிரச்சனையெல்லாம் விட்டுவிட்டு பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும், வந்துட்டு போகுது. இப்ப என்ன, நீ முதல் யோக்கியமா நடையா? நீ முதல் யோக்கியமா நடந்துகிட்டு அடுத்தவங்க யோக்கியத்தை பத்தி பேசு. நீ ஏன் 4.5 வருஷமா ஆட்சி நடத்துற யோக்கியத்தனமா கிடையாது, உண்மையா நடந்துக்கல மக்களுக்கு. தமிழ்நாட்டு கஜானாவை காலி பண்ணிட்ட, தமிழ்நாட்டை சுடுகாடா மாத்திட்ட. இனிமே அவங்க வந்தா சுடுகாடு ஆக்கிடுவாங்க, அவங்க வந்தா சுடுகாடு ஆக்கிடுவாங்க. அதுக்கு முன்னாடியே நீயே சுடுகாடு ஆக்கிட்டியே, திமுக ஆட்சிக்கு வந்து சுடுகாடு ஆக்கிட்டியே, அதான உண்மை. இந்த பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும் சொல்லி இந்த சிறுபான்மையினர் வாக்குகள், யாரு இஸ்லாமிய சமூகத்தினர், நம்ம கிறிஸ்தவ சமூகத்து வாக்குகளை ஏமாத்துறாங்க. அதுதான் உண்மை. இன்னைக்கு உள்ள வந்துரும் உள்ள வந்துரும் சொன்னேல, நீ நாங்க ஆட்சிக்கு வந்தா இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை பண்ணுவோம் அப்படின்னு சொன்னல, ஆட்சிக்கு வந்து 4.5 வருஷம் ஆச்சு. 25 ஆண்டு காலமாக விசாரணை கைதிகளாக சிறையில் இருக்கிற இஸ்லாமிய சிறை கைதிகளை ஏன் இன்னும் விடுதலை செய்யல இந்த திமுக? நான் சிறையிலிருந்து விடுதலை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தல, கேஸ் கோர்ட்டுக்கு வரும்போது அவங்களை விடுதலை பண்ணக்கூடாதுன்னு ஏன் தமிழ்நாடு அரசு சொல்லுது? அதான் கேள்வி. இந்த இஸ்லாமியர்களுக்கு இந்த 4.5 ஆண்டு காலத்துல திமுக என்ன உதவி செஞ்சிருக்கு? சொல்லிக் கொள்ளும்படியாக ஏதாவது ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கா? இந்த கிறிஸ்தவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவி திட்டம் கொண்டு வந்திருக்கா? கிறிஸ்தவ மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட இலவச கல்வி உதவி தொகையை நிப்பாட்டிட்டாங்க மாணவர்களுக்கு. அதான் உண்மை. இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்கு அடக்கம் பண்ணுவதற்கு சுடுகாடு கிடையாது. 234 தொகுதியிலும் ஒவ்வொரு தொகுதிக்கு ஒரு சுடுகாடு, ஒரு அடக்க கல்லறை தோட்டம் ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்னு சொல்லி தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை வச்சு 4 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு திமுக அரசு அதை கண்டுகொள்ளவே இல்லை. அப்ப சிறுபான்மையினருக்கு இந்த திமுக என்ன செஞ்சுச்சு? கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் பாஜக உள்ள வந்துரும் உள்ள வந்துரும் சொல்லிட்டு நீ சிறுபான்மையினருக்கே ஒண்ணுமே செய்யலையே, அப்புறம் எப்படி சிறுபான்மையினர் உனக்கு ஓட்டு போடுவாங்க? அப்ப என்ன அர்த்தம்? பேய் வருது பேய் வருது, புலி வருது புலி வருது அப்படிங்கிற மாதிரி இந்த பாஜக பேரை சொல்லி இந்த திமுக பூச்சாண்டி காட்டிட்டு இருக்கு. அதான் உண்மை. பாஜக என்கிற ஒரு கட்சி இல்லாட்டினா திமுக தமிழ்நாட்டுல இருக்கவே இருக்காது, காலியாயிருக்கும். இன்னைக்கு பாஜக இருக்கிறனால தான் பாஜக பேரை சொல்லிட்டு மதவாதத்துக்கு எதிரான கட்சி, நாங்கள் மதவாத மதச்சார்பற்ற கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க திரியிறாங்க. அதான் உண்மை. தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டுல பாஜகவை எதிர்க்கணும்னா திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு நினைக்க கூடாது. இங்க நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்குது, செந்தமிழன் சீமான். அவர் இந்த மலைகளுக்காக, கனிம வளத்துக்காக, ஆத்துக்காக, இளைஞர்களுக்காக, மகளிருக்காக, மாணவர்களுக்காக, தொழிலாளர்களுக்காக, அரசு ஊழியர்களுக்காக, ஆசிரியர்களுக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் இனத்துக்காக, தமிழ் பண்பாட்டுக்காக, தமிழர்கள் உரிமைக்காக, தமிழர்களுடைய நிலத்துக்காக, ஆடு மாடுகளுக்காக, தண்ணீருக்காக, மலைகளுக்காக, காற்றுக்காக போராடி வருகிறாப்ல, விவசாயத்துக்காக போராடி வருகிறார். நாளைய உலகம், நாளைய தமிழ்நாடு, நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததி நல்ல சாப்பாடு சாப்பிடணும், விஷமில்லாத நஞ்சில்லாத உணவு சாப்பிடணும், சுத்தமான குடிநீர் குடிக்கணும், விஷத்தன்மை இல்லாத காற்றை சுவாசிக்கணும். செந்தமிழன் சீமான் போராடிட்டு வர்றார். அவருக்கு வாக்களிங்க.
ஏன் பிஜேபி இல்லாட்டினா திமுகவுக்கு தான் ஓட்டு போடணுமா? பிஜேபிக்கு மாற்று நாம் தமிழர் கட்சி இருக்குல்ல, அதுக்கு ஓட்டு போடுங்க. இல்லாட்டினா வேற கட்சி மாற்று வேட்பாளர்கள் நிப்பாட்டுவாங்கல்ல, அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. பாஜக உள்ள வந்துடும், பாஜக உள்ள வந்துடும் சொல்லி கடந்த 4.5 ஆண்டு காலம் மட்டும் இல்ல, ஏறத்தாழ ஒரு 15 ஆண்டு காலமாக திமுக மக்களை பூச்சாண்டி கட்டிட்டு வருது. மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திமுக பாஜகவை விட மிகப்பெரிய ஒரு புலி, மிகப்பெரிய ஒரு பூச்சாண்டி யாருன்னு சொல்லி கேட்டா அது திமுக தான். பாஜகவை விட மிக ஒரு நாச சக்தி எதுன்னு சொல்லி கேட்டா திமுக தான். பாஜக தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா நாசமாயிரும், அது உண்மைதான். ஆனா அதுக்கு முன்னாடியே நாசமாக்குனது திமுக தான். அதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.